நண்பர்களே, இந்திய சமூகத்தில் பெண் ஒரு உடைமையைப் போல பார்க்கப்படுகிறாள், பாதுகாக்கப்படுகிறாள். அவளை தண்டிப்பதற்கு கணவனுக்கும் தந்தைக்கும் தாய்க்கும் தனையனுக்கும் இன்றைக்கும் உரிமை இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறான். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, கற்பு அப்படிங்கிற ஒரு கற்பனையை அவன் புராண காலத்திலேருந்து நமக்கு விதைக்கிறான். இந்த கற்புங்கிறதுக்கு ரெண்டு விளக்கங்களை ஒன்று தர்றான். அந்த பெண்ணுடைய கணவனை தவிர அவளுடைய நிர்வாணத்தை வேறு யாரும் பார்த்திருக்கக்கூடாது. ரெண்டாவது, அவள் தன் கணவனை தவிர வேறு எந்த ஒரு ஆணையும் மனதாலும் நினைத்திருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவளுக்கு கற்புக்கரசி என்ற பெயர் மட்டும் இல்லாமல் அவளுக்கு அளவிற்கரிய சக்திகள் கைகூடும். அவள் தங்கத்தையே மணலாக்கலாம், மணலை தங்கமாக்கலாம், அவள் வர சொன்னால் கடவுளே வருவான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கற்பனையை எழுதி வச்சுட்டான். அதில் ரேணுகா தேவி அப்படிங்கிறவங்களோட கதையை பார்த்தோம்னா, மணல்ல இருந்து பானை செய்யக்கூடிய அவர்கள் ஒரு நாள் அது செய்ய முடியாமல் போகுது. அது காரணம் என்னென்னா, கீழே ஓடுற தண்ணியில் மேலே போன கந்தர்வனை பார்த்து காமுற்றார்கள் என்று அவளுடைய மகனான பரசுராமனே ரேணுகா தேவியோட தலையை வெட்டி கொல்லுகிறான். இன்னொன்று, அனுசுயா தேவியோடைய கற்பை குறைப்பதற்காக மும்மூர்த்திகள் கீழே இறங்கி வந்து அந்த அம்மா கிட்ட பிக்ஷை கேட்குறாங்க. அப்படி பிக்ஷை அந்த அம்மா போடும்போது, இல்லை நீங்கள் நிர்வாணமாக வந்தால் தான் உங்களுடைய பிக்ஷையை நாங்கள் ஏற்றுப்போம். ஏன்னா அந்த நிர்வாணத்தை இவங்க பார்த்துட்டாங்கன்னா அந்த அம்மாவோட கற்பு போயிடும்ன்ற ஐடியா. ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாம் குழந்தையாக்கிடுறாங்க அந்த அம்மாவுடைய கற்புங்கிற சக்தியால். இப்படி கதைகளை புனைய வைத்து நம்ப வைத்து இன்று வரை இந்த சமூகம் முன்னேறாமல் செய்கிறான். இப்படிப்பட்ட கற்பனைகளெல்லாம் அவனால் எப்படி திணிக்க முடியுது அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனையை, மிகப்பெரிய மரத்தை உங்களுக்குள் எப்போ அவன் வளரச் செய்கிறானோ, மற்ற எல்லா கற்பனைகளையும் அவனால் சுலபமாக உங்களுக்குள் திணிக்க முடிகிறது.